அண்மைச் செய்தி. ஒரு மனிதன் சக மனிதனை பாகுபாடு பார்ப்பது ஏற்புடையதல்ல என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தீண்டாமையை வேடிக்கை பார்க்க மாட்டோம் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சில இடங்களில் தீண்டாமை நடைபெறுவதை நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், இது பற்றிய முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே இருக்கக்கூடிய வெள்ளப்பொம்மன்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ மாரியம்மன் ஆகிய கோயில்களில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் அந்த கோயில்கள் இருந்து வருகிறது. இந்த கோவிலை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மற்றும் வைகாசி மாதம் திருவிழாக்கள் நடைபெறக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு மே 19ஆம் தேதி திருவிழா நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த கிராமத்தில் உள்ள பட்டியல் இனத்தைச் சேர்ந்த 80க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கோவில் திருவிழாவில் பங்கேற்கவும் கழுமரம் ஏறுதல் மற்றும் படுகளம் போடுதல் போன்ற நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க அனுமதிக்கவில்லை. கோவில் திருவிழாவிற்கும் வரியும் வாங்குவதில்லை. எங்கள் மீது தீண்டாமை வன்கொடுமை இந்த வடிவத்தில் நடைபெற்று வருவதாக கூறி திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சாமிநாதன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை பொறுத்த மட்டிலும் மே 19ஆம் தேதி நடக்க இருக்கும் அந்த 19ஆம் தேதி நடக்க இருக்கும் கோவில் திருவிழாவில் பட்டியலின மக்கள் வழிபாட அனுமதி அளிக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் நீதிபதி வேல்முருகன், அதே போன்று ராஜசேகர் ஆகியோர் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்த பொழுது வேடசந்தூர் தாசில்தார் தலைமையில் அமைதி கூட்டம் நடைபெற்றது எனவும் அனைத்து தரப்பு நிர்வாகிகளும் பங்கேற்றனர் எனவும் அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் நீதிபதிகள் பேசும் பொழுது கோவில் திருவிழாவின் பட்டியலின மக்களோடு அனைத்து சமுதாய மக்களும் சேர்ந்து திருவிழா கொண்டாடுவது என்பது முடிவெடுக்கப்பட்டதாகவும் அந்த அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில்தான் 75 ஆண்டுகளுக்கு முன்பாக பிறகும் கூட சில பகுதிகளில் தீண்டாமை நடைபெறுவது பாகுபாடு பார்ப்பது ஏற்புடையது அல்ல எனவும் அரசியல் அமைப்பினை பாதுகாக்க நீதிமன்றம் உள்ளது என தெரிவித்த நீதிபதிகள் தற்போதும் சில இடங்களில் தீண்டாமை நடைபெறுவதை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது எனவும் ஒரு மனிதன் மற்றொரு சக மனிதனை பாகுபாடு பார்ப்பது ஏற்புடையது அல்ல என கருத்து தெரிவித்த நீதிபதிகள் திருவிழா கொண்டாடுவதில் எந்த பாகுபாடும் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் திருவிழாவின் போது எந்தவித சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் பார்த்து கொள்ள வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய அந்த கோவில் திருவிழாவின் பொழுது பட்டியலின மக்கள் அனுமதிக்கப்படாதது குறித்தான அந்த வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் இது போன்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.